ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 22/12/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, பாபாவை ஏன் ஏழை பங்காளன் என்று சொல்லப்படுகின்றதுன்னு. பாபா சொல்றாங்க, பாபா ஏழை பங்காளனா இருக்கிறாரு. அதாவது துக்கமுடைய ஏழ்மை நிலையை அடைந்துவிட்ட முழு உலகத்திற்கு தந்தையாக இருக்கிறாரு. இவருடைய மனதில் என்ன இருக்கும்? நான் ஏழை பங்காளனாக இருக்கின்றேன், அனைவருடைய துக்கம் அல்லது ஏழ்மை போய்விட வேண்டும் என்பது இருக்கும். அது ஞானம் இல்லாமல் குறைய முடியாது. மற்றபடி ஆடை போன்றவைகளை கொடுப்பதினால் யாரும் செல்வந்தர்களாக ஆகிவிட மாட்டார்கள். ஏழைகளை பார்த்தவுடன் இவர்களுக்கு ஆடை கொடுக்க வேண்டும் என்று மனதில் வரலாம். ஏனென்றால் நான் ஏழை பங்காளன் என்ற நினைவு வருகின்றது இல்லையா? கூடவே இதையும் புரிந்து கொள்ளுகின்றேன். ஏழை பங்காளனான நான் இந்த ஆதிவாசிகளுக்காக மட்டும் இல்லை, ஏழை பங்காளனான நான் முற்றிலும் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குகின்றேன். நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவனாவேன். நான் ஏழை பங்காளன், ஆனால் பணம் போன்றவைகளை எப்படி கொடுப்பேன்? பணம் போன்றவற்றை கொடுப்பவர்கள் உலகத்தில் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நிறைய பணத்தை ஒதுக்குகின்றார்கள். அவற்றை அனாதை ஆசிரமம் போன்ற இடங்களுக்கு அனுப்புகின்றார்கள். அனாதைகள் இருக்கின்றார்கள். அதாவது யாருக்கு தலைவன் இல்லையோ, பாதுகாப்பு இல்லையோ அப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் என்று தெரிந்துள்ளனர். அனாதை என்றால் ஏழைகள். உங்களுக்கும் கூட நாதன் இல்லை, அதாவது தந்தை இருக்கவில்லை. நீங்கள் ஏழைகளாக இருந்தீர்கள், ஞானம் இல்லை. யாருக்கு ஞானம் மற்றும் யோகம் இல்லையோ அவர்கள் ஏழைகள், அனாதைகள் ஆவர். யார் யோகம் மற்றும் ஞானம் நிரம்பியவர்களோ அவர்களை அனைத்தும் உள்ளவர்கள் என்று சொல்லப்படுகின்றதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், நெருக்கமான நல்ல நல்ல குழந்தைகள் கூட புரிந்து கொள்ளவில்லை என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, பாபா மிகவும் சாதாரணமாக இருக்கிறார் என்பதையும் குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. நெருக்கமான நல்ல நல்ல குழந்தைங்க கூட முழுமையாக புரிந்து கொள்வதே இல்லை. பிரம்மாவுக்குள் சிவபாபா வருகிறார் என்பதையே மறந்து விடுறாங்க. ஏதாவது டைரக்ஷன் கொடுத்தால் சிவபாபா டைரக்ஷன் கொடுக்கிறார் என்று புரிந்து கொள்வதே இல்லை. முழு நாளும் சிவபாபாவை மறந்தே இருக்கின்றார்கள். முழுமையாக புரிந்து கொள்ளாத காரணத்தினால் அந்த காரியத்தை செய்வதில்லை. மாயை நினைவு செய்ய விடுவதில்லை. அவருடைய நினைவு நிலையாக இருப்பதில்லை. முயற்சி செய்து செய்து கடைசியில் அந்த நிலை கண்டிப்பாக ஏற்பட வேண்டும். இந்த சமயத்தில் கர்மாதீத்த நிலை அடையக்கூடியவர்கள் யாருமே இல்லைன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட், நான் எதனாலும் பாதிக்கப்பட மாட்டேன் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, பாப்தாதா கம்பளி ஆடை அணிவாரா என்று உங்களிடம் கேட்பார்கள். இருவருக்குமே அணியப்பட்டுள்ளது. நான் குளிரை போக்கும் ஆடை அணிவதில்லை என்ன என்று சிவபாபா சொல்லுவார். எனக்கு குளிர்வதில்லை என்று சொல்லுவார். யாருக்குள் பிரவேசித்திருக்கிறேனோ அவருக்கு குளிரும் எனக்கு பசியோ தாகமோ ஏற்படாது. என் மீது எதுவுமே ஒட்டாது. நான் எதனாலும் பாதிக்கப்பட மாட்டேன். சேவை செய்து கொண்டே இருந்தாலும் கூட நான் இவற்றிலிருந்து விடுபட்டவனாக இருக்கின்றேன். நான் சாப்பிடுவதோ அருந்துவதோ இல்லை. நான் சாப்பிடுவதில்லை, எதையும் அருந்துவதும் இல்லை என்று ஒரு சாது கூட சொன்னார் இல்லையா? அவர் செயற்கையான வேடத்தை தாரணை செய்து கொண்டார்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், யார் தேவதைகளை வரவேற்பார்கள் என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, உலகம் முழுவதும் விநாசமாகி விடுகின்றது. மிகவும் குறைவானவர்களே சங்கமயுகத்தில் இருக்கிறார்கள். சிலர் முதலிலேயே சரீரத்தை விட்டுவிட்டு சென்று விடுகின்றார்கள். பிறகு அவர்கள் தேவதைகளை வரவேற்பார்கள். எப்படி முகலி என்ற குழந்தை இருந்தார், நல்ல குழந்தையாக இருந்தார் எனும்போது நிச்சயமாக நல்ல வீட்டில் பிறவி எடுத்திருப்பார். வரிசை கிரமமாக சுகத்தில்தான் பிறவி எடுக்கின்றார்கள். அவர்கள் சுகத்தை அடைய வேண்டும், கொஞ்சம் துக்கத்தையும் அடைய வேண்டும். கர்மாதீத்த நிலை என்பது யாருக்கும் ஏற்படவில்லை. மிகவும் சுகம் நிறைந்த வீட்டில் சென்று பிறவி எடுப்பார்கள்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், சில குடும்பங்கள் ஒற்றுமையாக இருப்பதை பற்றி பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, இங்கே சுகம் நிறைந்த வீடு இல்லைன்னு நினைக்காதீங்க. நிறைய நல்ல குடும்பங்கள்லாம் இருக்குது, கேட்கவே கேட்காதீங்க. பாபா பார்த்திருக்கிறார். பிரம்ம பாபாவை சொல்றாங்க, ஒரே வீட்டில் மருமகள்கள் ஒன்றாக சேர்ந்து அப்படி ஒரு அமைதியாக இருக்கின்றார்கள். அனைவரும் ஒன்றாக பக்தி செய்கின்றார்கள், கீதை படிக்கின்றார்கள். இவ்வளவு பேர் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றீர்களே, சண்டை எதுவும் நடக்காதான்னு பிரம்ம பாபாவும் கேட்டார். எங்களிடம் சொர்க்கமே இருக்கின்றது. நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம், ஒருபொழுதும் சண்டையிடுவதில்லை, அமைதியாக இருக்கிறோம் என்று சொன்னார்கள். இது எங்களுக்கு சொர்க்கத்தை போல் இருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். அப்படி என்றால் கண்டிப்பாக சொர்க்கம் கடந்து போய்விட்டது. ஆகையினால்தான் சொர்க்கத்தை போல் இருக்கின்றது என்று சொல்கிறார்கள் இல்லையா? ஆனால் இங்கே நிறைய பேருடைய சுபாவம் சொர்க்கவாசி ஆவதை போல் தெரியவில்லை. தாச தாசிகளும் கூட உருவாக வேண்டும் இல்லையான்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், குழந்தைகள் மீது கோபம் வரும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று பாபா கூறியிருப்பது என்ன?
பாபா சொல்றாங்க, பாபாவிடம் நிறைய குழந்தைங்க கேட்குறாங்களாம், குழந்தையின் மீது கோபம் வந்து விடுது, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அன்போடு காரியத்தை செய்யுங்க. சிறிய குழந்தைங்களை மாற்றுவதற்கு காதை பிடிக்கிறார்கள். கிருஷ்ணரை பற்றி சொல்கிறார்கள் இல்லையா, அவரை உரலில் கட்டி போட்டார்கள் என்று. இது கூட இந்த சமயத்தினுடைய விஷயமாகும். சிறிய குழந்தைகள் தொந்தரவு செய்கிறார்கள் என்றால் கட்டிலில் அல்லது மரத்தில் கட்டி போட்டு விடுங்கள், அடிக்காதீர்கள். இல்லை என்றால் அவர்களும் அப்படி கற்றுக்கொள்ளுவார்கள். கட்டி போடுவது சரியானதாகும். குழந்தைகள் வளர்ந்து தாய் தந்தையரை கட்டி போடுவானா என்ன? இது குழந்தைகளுக்கான பாடமாகும். அதிகம் தொந்தரவு செய்கிறார்கள் என்றால் காதை பிடிக்கலாம். சில குழந்தைகள் அதிக கஷ்டம் கொடுத்து விடுகின்றார்கள். பற்றற்றவர்களாகவும் இருக்க வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், ஏன் சகஜ ராஜயோகம் என்று சொல்லப்படுகின்றது என்று பாபா கூறியிருப்பது என்ன? பாபா சொல்றாங்க, பாரதத்தின் பழமையான ராஜயோகம் ஏன் புகழ்பெற்றதாக இருக்காது? ராஜயோகத்தின் மூலம் மனிதர்கள் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றார்கள். அதனை சகஜ ராஜயோகம் மற்றும் சகஜ ஞானம் என்று சொல்லப்படுகின்றது. இது மிகவும் சகஜமானதாகும். ஒரு பிறவியின் முயற்சியின் மூலம் எவ்வளவு பலன் கிடைத்து விடுகின்றது. பக்தி மார்க்கத்தில் ஒவ்வொரு பிறவியிலும் ஏமாற்றம் அடைந்து வந்தீர்கள், எதுவும் கிடைப்பதில்லை. இது ஒரு பிறவியிலேயே கிடைத்து விடுகின்றது. ஆகையினால் சகஜமானதுன்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. அச்சா, ஓம் சாந்தி.